இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், டைனிங் டேபிள் எங்கள் வீட்டில் எப்பயுமே அப்படி தான் இருக்கும். அதை பற்றி கவலை இல்லை.
அதை நான் சொல்லான்னு இருந்தேன், அதனால தான் ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்த உடனே.
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் காலி பண்ணி அப்படி திங்ஸோட தூக்கிட்டு வந்துட்டோம் டைனிங் டேபிள.
நம்ம தலை ஏன்னா வீடு வேற, அது மூணாவது தெரு, இது ஒன்றாவது தெருனால தலைமையிலே வச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி கிட்டி எல்லாமே வந்து அப்படி அப்படியே வந்து
ம் என்னடா சொத்து பத்தா வரதட்சணையா இது என்னது?
அப்படி அப்படியே இறக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. வரதட்சணை உனக்கு நாலு முந்திரி பருப்பு டப்பாவோ ரெண்டு கிஸ்மிஸ் டப்பாவோ இருக்கு, எடுத்து தின்னுக்க உட்காந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து சூப்பராக ஒரு வீடியோ வந்து நாங்கள் காட்டிடுறோம்.
ம்
Home tour, நாங்கள் என்ன மாதிரி வீட்டில் வந்திருக்கோம், இங்கே வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இங்கே என்னென்ன இருக்குது, இந்த பசங்கள்லாம், இது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன்.
okay. ம்
நானும் வந்து இங்கே நிற்பேன்.
இப்போதைக்கு அப்படிதான் இருக்கு. ஆ நில்லு, இன்னும் தொலையும்.
இந்த வீட்டில் அன்வித்து ஓடுவான், பாடுவான், உருளுவான், டம்க்கு டம்க்குன்னு முட்டுவான், எல்லாமே பண்ணுவான்.
ம்
இது எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்க.
இது யார் பியூட்டிஃபுல் கப்பல்ஸாக இருக்காங்க இந்த இங்கே பின்னாடி?
எங்க? ஓ, இவங்களா?
ம்
அவங்க பேர் தெரியாதே. அவங்க வந்து பெரிய நார்மல் பீப்புளே கிடையாது. அவங்க அவங்க
பறந்துருவாங்களா?